Welcome to my channel. இன்னைக்கு நம்ம Santhi Aachi Samayalல செய்ய போகிறது அதாவது முட்டை பன்னீர் புர்ஜி. அந்த பன்னீர் புர்ஜிக்கு வந்து பன்னீரை வந்து வாங்கி இப்படி நல்லா நல்லா துருவி வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், இப்படி நல்லா துருவி வச்சுக்கோங்க. அதே மாதிரி முட்டை ரெண்டு முட்டை வேக வச்சு இதை வந்து நான் அப்படி வந்து துருவி வச்சுருக்கேன். பன்னீர் வந்து நூறு கிராம் எடுத்து துருவி வச்சுருக்கேன். முட்டை ரெண்டு துருவி வச்சுருக்கேன். அப்புறம் தேவையான பொருட்கள் பார்க்கலாம். வந்துட்டு இப்போ மிளகுத்தூள், இது வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். அப்புறம் உப்பு தேவையான அளவு, மஞ்சத்தூள் ரெண்டு பிஞ்சு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஒரு அரை டீஸ்பூனு போதும். அப்புறம் கருவேப்பிலை கருவு க தாளிக்கிறதுக்கு கொஞ்சம், அப்புறம் பூண்டு கொஞ்சம் நசுக்கி வச்சுருக்கேன். அதை வந்து இப்போ உரிச்சிட்டு சும்மா இடித்து வச்சுருக்கேன். வந்து ஒரு நாலு பல் பூண்டு இடித்து வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா நறுக்கி வச்சுருக்கேன். அப்புறம் க கொத்தமல்லி தழை, இது கொத்தமல்லி தழை வந்து கொத்தமல்லி தழை வந்து கொஞ்சம் நைஸாக நறுக்கி வச்சுருக்கேன். அப்புறம் இது வந்து பூண்டு எண்ணெய். இது வந்து நான் வந்து பூண்டு ஊறுகாய் செஞ்சேன். அதில் எண்ணெய் நிறைய இருந்தது, அதை கொஞ்சம் வடித்து வச்சுருந்தேன். அதனால அந்த எண்ணெயை வந்து இதுக்கு யூஸ் பண்ணிக்கலான்னு பார்த்தேன். இது ரொம்ப வாசமாக ரொம்ப நல்லா இருக்கும். புளிக்குழம்பு தாளிக்கிறதுக்கும் இது நல்லா இருக்கும். அதனால இந்த பூண்டு எண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வெங்காயம் இது வந்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இது வந்து தேவையான அளவு போட்டுக்கலாம். நான் வந்து ரெண்டு வெங்காயம் மூணு வெங்காயம் நைஸாக நறுக்கி வச்சுருக்கேன். நீங்கள் தேவையான அளவு போட்டுக்கலாம். இப்போ வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் இப்போ வந்து இதில் வந்து பூண்டு எண்ணெயை ஊற்றிக்கிறேன். ஒரு ரெண்டரை ஸ்பூன் பூண்டு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு பூண்டு எண்ணெய் இல்லைன்னா சாதா எண்ணெயை ஊற்றிக்கோங்க. பூண்டு எண்ணெய் தான் ஊற்றணுங்கிற கட்டாயம் கிடையாது. சாதா எண்ணெயை கூட ஊற்றிக்கலாம். அதனால் உங்களுக்கு என்ன எண்ணெய் இருக்கோ அந்த எண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ எண்ணெய் காயட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம இடித்து வச்சிருக்க பூண்டை போட்டுறோம். ஃபஸ்ட்டு பூண்டை போட்டு இதை கொஞ்சம் வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு பச்சை மிளகாய் அதையும் போட்டு வதக்கிட்டு அடுத்து வெங்காயம் தேவையான அளவு வெங்காயம் போட்டுக்கோங்க. நான் இன்னைக்கு வந்து ரெண்டு வெங்காயம் போட்டிருக்கேன். இப்போ இதில் மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டுக்கோங்க, ரெண்டு. இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. பன்னீரில் வந்து கொஞ்சம் உப்பு இருக்கும், அதனால பார்த்து போட்டுக்கோங்க. முட்டை வந்து ஒரு ரெண்டு பிஞ்சு, ரெண்டு முட்டைக்கு ரெண்டு பிஞ்சு போட்டால் போதும். அப்புறம் இந்த வெங்காயத்துக்கு தகுந்த மாதிரி உப்பு, அதனால அளவு வந்து கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க. அதுக்கு அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு.
இதுக்கு தண்ணியெல்லாம் எதுவுமே ஊற்ற வேண்டாம். அதனால சும்மா இருக்கிறத அப்படியே வந்து பிரட்ட வேண்டியதுதான். இது பச்சை வாசனை போகட்டும். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ கருவேப்பிலை போட்டுக்கிறோம். அது மாதிரி பாதி கொத்தமல்லியை போட்டுக்கோங்க. இதையும் போட்டு இதை சும்மா ஒரு பெரட்டு பெரட்டிட்டு அடுத்து நம்ம வந்து பன்னீரையும் முட்டையும் போட்டுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு முட்டையை போட்டுக்கிட்டலாம். இது வந்து ஓவர் கொலஸ்ட்ரால் தான். அதனால எல்லாரும் வந்து வயசானவங்களாம் பார்த்து மெதுவாக கொஞ்சமாக சாப்பிடுங்க. வந்துட்டு சின்ன பிள்ளைங்களுக்கு நல்லா கொடுக்கலாம். டெய்லி கொடுக்க டெய்லி கூட கொடுக்கலாம், இல்லை வாரத்தில் ரெண்டு நாள் கொடுக்கலாம். அது வந்துட்டு சின்ன பிள்ளைங்களுக்கு ரொம்ப நல்லது, ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டு. வயசானவங்களுக்கு பார்த்து கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் மட்டும் கொடுங்க. ஏன்னா ஓவர் கொலஸ்ட்ரால் இது. இப்போ தீயை கூட்டி வச்சுக்கோங்க. நான் முதல்ல குறைச்சி வச்சுருந்தேன், இப்போ தீயை கூட்டி வச்சுக்கோங்க. இது நான்ஸ்டிக் பேன் எடுத்துக்கோங்க, அப்போ தான் இது வந்து ஒட்டாமல் வரும். இல்லாட்டி அது இந்த ஸ்டா இதில் போட்டோம்னா ஒட்டிக்கிட்டே இருக்கும். இல்லாட்டி எண்ணெய் கொஞ்சம் நிறைய ஊற்றணும். நான் இது எண்ணெய் கம்மியாக ஊற்றி நான்ஸ்டிக் பேனில் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ அடுத்து பன்னீர் இதையும் போட்டு நல்லா பிரட்டிக்கணும். எல்லாம் ஒன்று சேர்ற மாதிரி நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ நம்ம பன்னீர் புர்ஜி வந்து பன்னீர் முட்டை புர்ஜி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ மிளகுத்தூள் தேவையான அளவு போட்டுக்கோங்க. இது வந்து கிட்டத்தட்ட நம்ம வந்து முட்டை கிண்டுற மாதிரி தான் இது வந்துட்டு. அதனால் இது ரொம்ப ஈஸி தான். ஆனால் இது வந்து கொலஸ்ட்ராலு, அதனால் பார்த்து சாப்பிடுங்க. எல்லாரும் வயசானவங்களாம் பார்த்து சாப்பிடுங்க. சின்ன குழந்தைங்க ஈஸியாக சாப்பிட்லாம், ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இதை டிஸ்பிளேக்கு மாற்றிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நம்மளுடைய பன்னீர் முட்டை புர்ஜி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ அலங்காரத்துக்கு மேலாக லேசாக மல்லித்தலையை தூவிக்கோங்க. கருவேப்பிலை மல்லித்தலை எது இருக்கோ அதை தூவிக்கோங்க. இப்போ எல்லாரும் கண்டிப்பாக இது வந்து பிகினர்ஸ்க்கான சேனல், அதனால எல்லாரும் லைக் பண்ணி ஷேர் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அது வந்து எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அதனால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்புறம் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாருமே என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க, பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.